ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தக்காளி சட்னி எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க, 3 தக்காளி எடுத்துக்கோங்க, 5 to 6 காய்ந்த மிளகாய், ஒரு 5 பல் பூண்டு, சால்ட்டு, ஒரு பிஞ்ச் புளியும் எடுத்துக்கோங்க. காரம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு 2 காய்ந்த மிளகாய் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் காரம் இருந்தால் போதும் அப்படின்னா 5 காய்ந்த மிளகாயே போதும் இந்த அளவுக்கு. 2 வெங்காயம், 3 தக்காளி, 5 காய்ந்த மிளகாய், 5 பல் பூண்டு, கொஞ்சம் புளி எல்லாமே ஒன் பை ஒன்னாக போட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கிய பின்பு நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சிருங்க. அரைச்சிட்டு கொஞ்சமாக ஆயில் போட்டு கடுகு, கருவேப்பிலை, வெந்தயம் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வெறும் கடுகு கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளித்து இதில் கொட்டிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.